மூன்று சுற்றுலா பயணிகள் ஒரு பழங்கால பிரமிடுக்குள் நுழைந்தனர். அங்கே அவர்கள் ஒரு கல்வெட்டுடன் கூடிய அறையை கண்டனர். அந்த கல்வெட்டில் பாரோவை கௌரவிக்காதது எதுவோ அது என்றென்றும் இங்கேயே தங்கிவிடும் என்று எழுதப்பட்டிருந்தது. அவர்கள் அங்கே மூன்று பொத்தான்களை பார்த்தார்கள். அவற்றில் சூரியன், ஸ்கேரப் வண்டு மற்றும் ஆணுக்கு ஆகிய சின்னங்கள் இருந்தன. ஒரே ஒரு பொத்தான் மட்டுமே வெளியேறும் வழியை திறக்கும், மற்றவை அபாயகரமான பொறிகளை இயக்கும் என்ற எச்சரிக்கையும் அங்கே இருந்தது. சுற்றுலா பயணிகளில் ஒருவர் உடனடியாக சென்று சரியான பொத்தானை அழுத்தினார். கேள்வி: அவர் அழுத்திய பொத்தான் எது? ஏன் அதை தேர்ந்தெடுத்தார்? விடை: அது ஆணுக்க சின்னம் பொறித்த பொத்தான். காரணம், பண்டைய எகிப்தில் ஆணுக்க என்பது வாழ்வியல் சின்னமாக விளங்கியது. ஒரு பாரோவுக்கு வாழ்வை கொடுப்பதை விட பெரிய குறவும் எதுவும் இல்லை. கல்வெட்டின்படி பாரோவை கௌரவிக்கும் சின்னம் மட்டுமே அவர்களை விடுவிக்கும். எனவே வாழ்வியல் சின்னமான ஆணுக்க பொத்தானே தப்பிப்பதற்கான சரியான வழியாகும்.